என்னோட நண்பர் ஒருத்தர், நான் சின்ன பையனா இருக்கையில அவர் பேரு ராம்ஜி saloon வச்சிருப்பாரு. ரொம்ப அழகா முடித்திருத்தம் பண்ணுவார் எங்க பகுதியிலேயே. நான் அவர் அவர் எனக்கு நெருக்கமான நண்பர். ஏதாவது ஒரு புத்தகம், புது புத்தகம் வந்தா நானும் அவரு காசு போட்டு வாங்கி ரெண்டு பேரும் படிப்போம். அப்படி அறிவு சார்ந்த செயல்களை நிறைய செஞ்சவர். ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் கடை திறக்கல. அவர் வீடு தெரிஞ்சு நான் வீட்டுக்கே போகும்போது வீட்டுல படுத்திருந்தார். என்னன்னு கேட்டேன். ஒண்ணும் இல்லை, நான் ரொம்ப சின்ன வயசுல இருந்தே எங்க அப்பா இறந்ததுல இருந்தே இந்த தொழிலை செய்யறேன். எனக்கு வந்து தசை நரம்புல ஏதோ ஏற்பட்டு நரம்பு சுருண்டு அப்படின்னு இப்படி காலை எடுத்து காட்டினா பாருங்க, அப்படி மிரண்டு போயிட்டு காலெல்லாம் அப்படி சுத்தி சுத்தி இருந்துச்சு நரம்பு. ஒரு பாம்பு எப்படி காலில் சுத்தி அப்படி கால் நரம்பு சுத்தி சுத்தி இவ்வளவு பெரிய இதா இருந்தது.
Varicose varicose varicose.
வெரிகோஸா ஏதோ ஒரு நோயின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிந்து அந்த வெரிகோஸ் நோயால் பாதிக்கப்பட்ட நிறைய தொழிலாளர்களை நான் அறிவேன். அந்த விஷயம் இதுல வரல. முக்கியமா வந்திருக்கேன்னா ஏ டு இசட், அட்டை முதல் அட்டை வரை அந்த தொழிலாளர்களின் பல்வேறு உரிமைகளுக்காக பேசுகிற இந்த நூலில் அந்த காலமெல்லாம் நின்று கொண்டு செய்கிற ஒரு தொழிலை செய்கிற அந்த சவர தொழிலாளர்கள் படுகிற அந்த வழி வந்து இன்னும் அது வந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்வையாளனா அதை பார்த்திருக்கேன். நீங்கள் அந்த களத்தில் இருக்கிற நீங்கள் இன்னும் அதை தெளிவா சொல்லியிருக்கலாமோன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தோழர் கூட ரொம்ப அழகா சொன்னாங்க, விடுதலை என்பது ஏதோ ஒரு சமூகத்தின் விடுதலை மட்டும் ஒரு சமூக அறிவியல் விடுதலையாக மாறாது, எல்லா சமூகங்களும் விடுதலை பெற வேண்டும். அதுல ஒரு கவிதை எழுதியிருக்கீங்களா, தினத்தந்தி படிச்சேன், தினமலர் வாங்கினா, இந்த பேப்பர்லாம் வாங்கினதை வச்சிருந்தா கூட எனக்கு ஆயுள் காப்பீட்டு கழகத்தை கட்டியிருந்தா கூட நல்லா இருக்கும்னு. நீங்க தீக்கதிரும் ஜனசக்தி வாங்கி.